எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்க சிந்து வந்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம சுட சுட வித் சிந்துல என்ன அப்டேட் பார்க்க போறோம்னு வாங்க பார்க்கலாம். நம்ம sivakarthikeyan சார் வந்து don அப்படிங்கிற ஒரு மூவி வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து ஒரு சாங் வந்து ரொம்பவே பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம எல்லா பசங்களுமே ஏ ஜல புல ஜங்கு அப்படிங்கிற ஒரு மூட்லேயே ஃபார்ம் ஆயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த மூவி வந்து நம்ம பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சுக்கு வந்து ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மூவியோட டேட் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அது எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மே தேர்ட்டீனுக்கு தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இந்த மூவிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் இந்த படத்தை பார்க்கணும். ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணியே பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம mani ratnam சார் வந்து ஒரு மூவி எடுக்கிறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு மூவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஸ்டோரி எடுக்கும்போது ரொம்பவே யோசிச்சு ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் ஒரு மூவி எடுப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா ponniyin selvan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி எடுத்துட்டு இருக்காரு இல்லையா. ஸோ இந்த மூவியோட ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா thirteen September two thousand twenty டூக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த மூவி வந்து நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம் பார்த்து. ஸோ இந்த மூவியில் வந்து நிறைய இம்பார்ட்டண்டான ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம விக்ரம் சார், நம்ம aishwarya rai மேம், அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் சார். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்ம யார் பார்த்தோம்னா நம்ம எப்பயுமே இளமையாக இருக்கிற நம்ம த்ரிஷா மேம். ஸோ இவங்க எல்லாமே இந்த ரொம்பவே இம்பார்ட்டண்டான ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்டோரி வந்து வேற லெவலில் இருக்கும். எல்லாருமே தனித்தனியாக மூவி எடுத்தாலே மூவி வந்து பிச்சுக்கிட்டு போகும். இப்போ எல்லா ஸ்டாருமே எல்லாருமே ஹை ஸ்டார்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரே படம் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பிக் ஃபிலிம் இது வந்து. ஸோ இந்த மூவிக்கு வந்து யார் மியூசிக் போடுறா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் தான் மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக மூவி வந்து வேற லெவலில் இருக்கும். நம்ம mani ratnam சார் வேற இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவி வந்து நாலு லாங்குவேஜ்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடா இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மூவி வந்து பார்த்து செம்மையா என்ஜாய் பண்ண போறோம். ஸோ தியேட்டர்ல வர வரைக்கும் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் கேர்ள்ஸ்க்கு வந்து சாண்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. எப்போ பார்த்தாலும் நம்ம எல்லாருமே எல்லா கேர்ள்ஸ்க்குமே ஹீல்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்பவே பிடிக்கும். நம்ம எல்லாருக்குமே சில பேர் வந்து அது போட்டுட்டு எப்படிடா நடக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க. சில பேர் வந்து ஹீல்ஸ் தவிர வேற எந்த ஷூஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த ஹீல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது எங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீல்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல வந்து எப்படின்னா அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ஸ் ரைடிங் பண்றதுக்கு மட்டும் இல்லாம நார்மலாவே யூசஸ்க்கு வந்து ஹீல்ஸ் வந்து மேன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போக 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 கல்ச்சர் மாற மாற ஹீல்ஸ் வந்து மேன்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லேடிஸ் வந்து அதை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து எங்கேயுமே மேன்ஸ் வந்து ஹீல்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையவே கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு வேட்டையாட போகிறதா இருக்கட்டும், ஒரு போராக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஹார்ஸ் ரைடிங் இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து ஹீல்ஸ் வந்து மேன்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து அந்த கல்ச்சர் டிஃப்ரெண்ட்டாக மாறி டோட்டலாகவே மாறி இப்போ ஃபுல்லாகவே லேடிஸ் மட்டும் தான் அந்த ஹீல்ஸை ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் எப்பயுமே மேன்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எண்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸாக தான் இருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம காதுல வந்து ஏதோ ஒரு ஜந்து, ஜந்துன்னு சொல்லலாம் இல்ல குப்பைன்னு சொல்லலாம், நிறைய பேர் அது வந்து காது குருமின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காது குருமி வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம காதுல ஏதோ ஒன்று ஏதோ மாதிரி நம்மளுக்கு குத்திக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதை க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த காது குருமி எதுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம காதுல அதிக அளவுல எந்த ஒரு தூசியா இருக்கட்டும், எந்த ஒரு டர்ட்டாக இருக்கட்டும், அது வந்து ஃபுல்லாக உள்ளார வரைக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம காது மேலே வந்து குருமி, காது குருமி அப்படிங்கிற ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகுதான். அது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அது ஃபுல்லாக நோண்டி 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 எடுத்துடணும். பட் அப்படி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரொம்பவே அது வந்து நம்ம காது மட்டும் இல்லாமல் நம்ம பிரெயினையும் வந்து அது பாதுகாப்பு பாதுகாப்பாக வச்சிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு அந்த குருமியை வந்து நோண்டிட்டே இருக்கிறதுனால அந்த குருமி உள்ளார போய் அது நம்ம பிரெயினில் படுறதுனால சம்டைம்ஸ் நமக்கு காது வலி வந்து ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ அதனால காது குருமி இருக்கிறது நல்லது தான், அது அடிக்கடி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்காதீங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்ரிவேஷன். அப்ரிவேஷன்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா டிஎஸ்எல்ஆர். டிஎஸ்எல்ஆர்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் வந்து இப்போ ரொம்பவே டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கனால இப்போல்லாம் டிக்டாக்ல இருந்து ரீல்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து மோஜ்ல இருந்து எல்லாருமே டிஎஸ்எல்ஆர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டிஎஸ்எல்ஆரோட லாங் ஃபார்ம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா digital single lens reflex. So next வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழாக்கம். தமிழாக்கம்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கான்டாக்ட் லென்ஸ். கான்டாக்ட் லென்ஸ் வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தொடுவில்லை. ஓகே கைஸ், இன்னைக்கு வந்து நம்ம சுட சுட வித் சிந்துல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தோம், நிறைய அப்டேட் எடுத்துக்கிட்டோம், நிறைய புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுட்டோம். ஸோ நாளைக்கு காலையில சுட சுட காஃபியோட நீங்க ரெடியா இருங்க. காலை மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிந்து. பாய்.